இன்றைக்கி நேரமாக வேலைக்கு போனேன். ஆனால் வேலை ஆன மாதிரியே தெரியல. கும்மியில் வேறு பாம்பு இருந்துச்சு. அது என்னென்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, Pollachi Saravana. பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தொடர்ந்து வீடியோ போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சரியாக வேலை இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 10 நாள் போனால் ஒரு 200-300 காய் உரிச்சிட்டு அந்த மாதிரி தான் வீட்டுக்கு வந்த நாள் வீடு எடுக்க முடியல. நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்த வீடியோ பார்க்க ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூதி டீ வாங்க போனால் டீ வாங்கிட்டு வந்துட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா ஆளுகளை டீ குடிக்க போகிறாங்க. நானும் போய் டீ குடிச்சிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏற்கனவே மழையினால பார்த்தீங்கன்னா சரியாக வேலை இருக்கிறதுல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான ஒரு கருக்கள் ரெடியாக இருக்குது. எப்போ வேணால் மழை வரலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தாடி ரமேசன் பார்த்தீங்கன்னா காயை மூடிட்டு இருக்காருங்க. டீ வாங்கிட்டு வந்திருக்காரு, போண்டா வாங்கிட்டு வந்திருக்க அப்படியம்மா. அப்படி குடிச்சிட்டு அப்படியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் அதிகமாக வரங்காட்டி ஆளுகள்லாம் மட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் மட்டை போடுறேங்க. ஃபுல்லாக போட்டு மட்டை போட்டு கவர் பண்ணலாம். காலையில் ஒரு புகைச்சல் மழை வந்துச்சு, லைட்டாக தூரிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேணாம், உரிக்கலாமா வேணாம் அப்படின்னு டவுட்டில் நம்ம வியாபாரி கேட்டார். அதையெல்லாம் மீறி தான் இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்திருக்கு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ஆச்சுங்க. 8:45 54 ஆச்சு. 8:54 ஆச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்துடும் அப்படின்ட்டு மட்டை போட்டு மூடியாச்சு. மூடி இப்போ டீ குடிச்சிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க. லைட்டாக தூர ஆரம்பிக்குது. இந்த தூரல் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுமான்னு தெரில, லைட்டாக தூரிகிட்ருக்கு. கொஞ்சம் ஒரு புகைச்சல் வந்தாலும் நின்றுட்டு போயிடலான்னு பார்த்தா வெடுக்குன்னு வந்தாலும் ஆகும், அதுவும் வரமாட்டேங்குது. மணி கரெக்டாக 9:30 ஆயிடுச்சுங்க. அப்படி உரிக்க ஆரம்பிச்சுன்னு அரை மணி நேரம் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:05 ஆச்சுங்க. இப்போல்லாம் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. காயில் பார்த்தீங்கன்னா அப்படியே திடீர்னு மழை வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக மட்டை வச்சு மூடிட்டு அப்புறம் எல்லாம் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா மட்டையை வச்சு மூடிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான் வேலை இருக்கும். அதை வச்சா வேலையாக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இன்னொரு பக்கம் போகணும்னு சொன்னாங்க. எப்படி இந்த மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 ஆக போகுதுங்க. வந்து சாப்பிட்டு வந்தாச்சு. வந்து சுருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. நம்மளை போய் அப்படியே நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 ஆச்சுங்க. மணி கரெக்டாக 12 ஆச்சு. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு
Welcome to Vetrivel vlog.
200-300 காய் வரும். இது வச்சா பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்ச மாதிரி. என்ன வெயில் போட்டு கொளுத்துங்க. இப்போ ஓரளவுக்கு மோடம் போட்டிருக்கு. மழை மேகங்கள் வந்து நகர்ந்துட்டுருக்கு. ஆளுக்கு அப்படியே உரிச்சிட்டு இருக்காங்க. மும்பரமாக உரிக்கிறாங்க.
கேட்டா டீ வேணுங்கிறாங்க.
என்னடா
கேட்டா டீ வேணுங்கிறாங்க, கூட பலகாரம் வேணுங்கிறாங்க.
இவ்வளோ டீ ஆகப்படுத்துகிறான். வெயில் லைட்டாக வருதுங்க. மணி பார்த்தீங்கன்னா 12:45 ஆச்சுங்க. பூதி போய் இப்போ தான் டீ வாங்கிட்டு வந்தான். காலையில் டீ வாங்கிட்டு மழையை கூட்டிகிட்டு வந்தான். இப்போ வந்து வெயில் கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
டீ சாப்பிட்டு அப்படியே உரிக்க ஆரம்பிக்கிறீங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஆச்சு. டீ சாப்பிட்டு எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்மளை அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம். இந்த தலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒன்று 200 250 காய் வரும். இது உரிச்சா முடிஞ்சு.
வேலை முடியிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பசங்க பாம்பு பாம்புன்னு சத்தம் போட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்து சும்மா தான் சத்தம் போடுவாங்க, பாம்பெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நானும் எனக்கு பக்கத்தில் போட்டிருந்த எல்லோரும் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காயெல்லாம் கழிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. கழிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு போகுது அப்படின்னாங்க. நானும் போய் பார்க்கலான்னு போனேன். பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கட்டை விரல் அளவுக்கு ஒரு பாம்பு, கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு. ஒரு 1.5 கை அளவுக்கு நீளமாக இருந்துச்சு. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா என்ன பாம்புன்னு தெரியல சரியா. என்ன பாம்புன்னு தெரியாமல் அந்த பாம்பு மேலே கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காயை களைச்சி விடலாம் அப்படின்ட்டு பசங்களாம் காயை களைச்சி விட்டாங்க. அது என்ன பாம்புன்னு கடைசி வரைக்கும் தெரியலைங்க. கொஞ்சம் இந்த காய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருந்துக்கிட்டு அந்த காய் எடுத்து போடுறதுக்கே நேரம் சரியாக போச்சு. பாம்புக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு வந்தால் அடிக்க மாட்டோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அது எதுக்கு துன்புறுத்திட்டு அதோட இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம், அது எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டுன்னு விட்டுருவோம். முடியாத சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா பாம்பு அடிச்சிருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்களே வந்து நம்ம கம்பல் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த பாம்பு அடிச்சிருங்க, குழந்தைங்க இருக்குது, வீட்டுக்கு அதிகமாக வந்துட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா முடியாத பட்சத்துக்கு அந்த மாதிரி தான் பாம்பு அடிப்பாங்க. அது ரொம்பவே ரேரு, ரொம்பவே ரேரு. பாம்பு கலைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ராமான் தாங்க கலைச்சிட்ருக்கான். அவன் கால் வச்சுருக்கான், கால் பக்கத்தில் இருந்துச்சு. அப்புறம் அவன் மெதுவாக எடுத்து களைச்சி விட்டான். பாம்பு என்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்புங்க. அது நாகப்பாம்பு சிறுசாக இருந்துச்சு. நல்லா வயசெல்லாம் நல்லா வயசு இருக்கும் போட்டிருக்கு. ஆனால் பாம்பு சிறுசாக தான் இருந்துச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா அது நாகப்பாம்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அது நாகப்பாம்புங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த நாமம் போட்டிருக்கும்ல, அந்த நாமம் அது இருந்துச்சு. ஆனால் அது படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பெருசாக தெரியும் நமக்கு. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கலை, நார்மலாக ஊர்ந்து தான் போயிட்டுருந்துச்சு. இப்போ நாகப்பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்த விட்டு நகரவே நகராது, ரொம்ப டிலே பண்ணும் அந்த இடத்த விட்டு நகருக்கேவே. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த காயை களைச்சி விட்டு பாம்பு பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்க மட்டைக்குள்ளே போயிடுச்சுங்க. இந்த மட்டை தெரியுதுங்களா சைடில், அந்த மட்டைக்குள்ளே போயிடுச்சு. நம்ம ராமன் பார்த்தீங்கன்னா அப்பவும் கம்முன்னு இருக்காமல் கையை வச்சு களைச்சான். ஆனால் எல்லாம் சத்தம் போட்டாங்க, ஏன்டா அது என்ன களைக்கிற, விட்றா போகட்டும் அப்படின்னாங்க. அங்கே போய் எதுக்கு கை வச்சுட்ருக்க, அது வந்து போயிடுச்சுல்ல அப்படின்னு ஆள் ஆளுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பாம்பு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டுருச்சு.
மணி பார்த்தீங்கன்னா 2 இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் இருக்குது. காய் முடிஞ்சுங்க. இப்போ காய் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு 50 காய் அந்த மாதிரி வரும். 20லேருந்து 30 40 காய் தான் வரும். இது உரிச்சு கீழே பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்க ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு காய் எண்ணிடணும். பார்த்தீங்கன்னா நம்ம பூபதி கீழே மட்டை போட்டிருக்கான். நானும் ஒரு வரைக்கும் மட்டை போடணும். பாக்கி இருக்கிற மட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற மட்டையை தூக்கி முன்னாடி போடணும். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஆச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஆச்சு. காய் வந்து எண்ணிட்டு இருக்காங்க. கீழே ஃபுல்லாக மட்டை அடிக்கிறதுக்கு. நம்ம அந்த காய் கீழே மட்டை அடிக்கிட்டு அந்த காய் எண்ண ஆரம்பிக்கலாங்க.
மணி பார்த்தீங்கன்னா 2:30 ஆச்சுங்க. காய் எண்ணி முடிச்சாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா மட்டையை போட்டு ஃபுல்லாக காயுமா மேலே ஏற்றி எண்ணி விட்டுருக்கு. மட்டை போட வேணாமா, வண்டி வந்துடுவோமா. கணக்கு எழுதிட்டு இருக்காரு நம்ம மணி அண்ணன். அவங்களாம் கணக்கு சொல்லாமல் நியாயம் பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, இன்றைக்கி ஓரளவுக்கு வேலை கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஒரு 1600 காய் அந்த மாதிரி உரிச்சேன். ஒரு 1300 ரூபா பக்கம் சம்பாரிச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.